ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பையன் வந்து சப்பாத்தியில் ஜாம் போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே ஒரு டெம்ட் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏய் எனக்கு ஜாலி அப்படின்னாரா. சின்ன பசங்களாக இருந்தால் எங்கள் ஹஸ்பண்ட் அப்படி தான் இருப்பார். சரி செஞ்சு கொடுத்துடலான்னு ஜாமை பார்த்தீங்கன்னா பையனுக்கே வச்சு கொடுத்துட்டேன். இப்போ ஜாம் வேறு இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா பண்ணேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி போட்டுடலாம். போட்டுட்டு ஜாமுக்கு பதிலாக இங்கே ஹனி வச்சுருக்கேன் ஹனி வச்சுருக்கேன் ஹனியை வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்திருக்கேங்க. இப்போ நாங்கள் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ சப்பாத்தி போட்டுடலாம். கல் சூடாயிடுச்சு. சப்பாத்திக்கு ஆயில் போட தேவையில்லைங்க. ஏன்னா ஸ்வீட் போடுறதுனால ஆயில் போட்டால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அவசரத்துக்கு ஏதாவது கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் இருக்கிறத ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சோம்னா நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கும் ஸ்நாக்ஸ் இல்லை. பத்து நிமிஷத்தில் நான் யூடியூப்பில் மேலே தள்ளிக்கிட்டே இருக்கும்போது பத்து நிமிடத்தில் அல்வா செய்வது எப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்களாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறதே கோதுமை மாவு தானே. சரி, அதனால கோதுமை மாவு கோதுமை மாவு போட்டு அல்வா செஞ்சு மதியானம் ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி இன்றைக்கி எங்கள் வீட்டில் அல்வா தான் செஞ்சேன். ஆனால் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. இதுக்கு மேலே நான் ரெசிபி வந்து அப்பப்போ போஸ்ட் பண்ணிடுறேங்க. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் ஒரு சப்பாத்திக்கு மட்டும் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த உருட்டுற கட்டையிலையும் வச்சுக்கிட்டு திறக்க முடியல. ஸ்பூன் பார்த்தீங்கன்னா பையனுக்கு கொடுக்குற ஸ்பூனு. எங்களோட ஸ்பூன் பார்த்தீங்கன்னா எல்லாம் பாத்திரம் விளக்கிறதுக்கு போயிடுச்சு. இப்போதைக்கு இதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தேன் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு நல்லா பேச்சு வரும்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு தான் நல்லா பேச்சு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நான் ரோல் பண்ணி கொடுத்துட்றேங்க. நல்லா ஹனி வந்து ஜாமும் ப்ரெட்டோ எதாக இருந்தாலும் சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா சப்பாத்தி சாஃப்ட் ஆயிரும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சூடாக இருக்கும்போது ஹனி போட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணிட்டேன். நல்லா சூடாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி இப்படி வச்சுட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அது கிரிப்பாக ஒட்டிக்கும். இப்போ ஹஸ்பண்டுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அவர் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க பார்க்கலாங்களா? வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தியை ரோல் பண்ணி எடுத்தாலைங்களா, அதை வந்து ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் உள்ளே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ ஒரு தட்டில் வச்சுட்டேன். நாங்கள் ஹஸ்பண்ட் கொண்டு போய் கா கொடுக்கலாம். என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். மாமா
சொல்லு ராஜு, என்ன ராஜு?
நீ தான் ஜாமு ஜாமு ஜாமுன்னுட்டே இருந்தல்ல.
ஆமாம், சப்பாத்தி எல்லாம் இப்படி போட நீனா சுற்றி தர சப்பாத்தியை? ஜாமு ஜாமு கேட்டால் ஜாம் இருக்கிற மாதிரி தெரியலையே.
சாப்பிடு ஃபஸ்ட்டு. உள்ளே போய் பாரு தெரியும்.
ம், இல்லையா? ஏ கண்ணை குத்துதே. சரி, ஓ சாப்பிட்டு பார்க்குறதா?
சாப்பிடணும் ஃபஸ்ட்டு.
ஆ, தேன் மாதிரி இது
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது, சூப்பரு. என்ன ஜாமுன்னா தேன் இது வருதா?
ஜாமு காலி ஆயிடுச்சு, அதனால உனக்கு ஹனி போட்டு கொடுத்தேன்.
ம், ஓ தேன் போட்டு கொடுத்துட்டியா?
ஆமாம்.
ஆ பா, அட்டை தேனுடா அப்படிங்கிற மாதிரி அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குப்பா. ம், இந்த மாதிரி டெய்லியும் ஏதாவது ஒரு அப்டேட்டு கொடு, நல்லாயிருக்கும்.
சரி.
அப்புறம் அது அல்வா செஞ்சு இப்போ காட்டிக்கிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு தெரியாமல் வச்சுருந்தியா, நான் பார்த்துட்டு இருந்தேன் அதுதான்.
ஆமாம்.
ம்
பத்து நிமிஷம் அல்வா, கோதுமை மாவு அல்வா.
ம் இதுவும் நல்லா தான் இருக்குது. ம் ம் சரி,
ஆமாம், கையில் கமுத்த, கையை நீட்டி அப்படியே கமுத்து பார்க்கலாம்.
இது போய் சூப்பர் டேஸ்டியாக இருக்கியா? ம் பாடுறா, ஏன்னா அப்படியே நிற்கிது.
கமுத்தி பாரு.
ம்,
இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணது.
ஓ ஃபஸ்ட் டைமே இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கியா?
ஆமாம்.
வாழ்த்துக்கள், பயணம் தொடரட்டும்.
Thank you.
Bye bye. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். ஓகேங்களா? Bye bye.
Bye.